தமிழுடைய நேயர்களுக்கு எனது வணக்கம். கரூரில் விஜய் நடிகர் விஜய் பரப்புரையின் போது நாற்பத்தோரு பேர் இறந்த செய்தி நாட்டையே உலுக்கியது. இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள், கருத்துரையாளர்கள், இப்படி பல்வேறு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய விஷயங்களை பேசி வருகிறார்கள். ஏன் அந்த இடத்தில் ஒரு குறுகிய இடத்துல வந்துட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறதுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்தது? ஏன் அவர் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு ஏழு மணிக்கு வந்தார்? ஆஹ் அப்புறம் இதை போன்று நிறைய கேள்விகள் அடுக்கடுக்கா, இது திமுக தான் காரணம், இது செந்தில் பாலாஜி தான் காரணம், இது திமுகவுடைய திட்டம் போட்ட சதி, விஜய் வந்து வெளியில வராம விஜய் இது மாதிரி கூட்டம் போடுறது வந்து திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்துது, அதனால திமுக வந்து மறைமுகமான இந்த இந்த தாக்குதலை நடத்துச்சு அப்படின்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு என்னன்னா, என்னுடைய கருத்து, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் என்பது வந்து சினிமா படம் கிடையாது. ஒரு சினிமா படத்துல வந்து ஒரு ஹீரோ வந்து ரெண்டு நிமிஷத்துல மக்களை சந்திச்சிருவாரு, கட்சி ஆரம்பிச்சிருவாரு, அஞ்சு நிமிஷத்துல எம்எல்ஏ ஆயிடுவாரு, பத்து நிமிஷத்துல முதல்வர் ஆயிடுவாரு, நாட்டின் பிரதமர் ஆயிடுவாரு, ஜனாதிபதியா கூட சினிமாவில காமிக்கலாம். நிஜ வாழ்க்கைக்கு அது ஒத்து வராது. விஜய் முதல்ல இதை உணரணும், நடிகர் விஜய் அவர்கள். ஏன் என்று சொன்னால், அரசியல்ல வந்துட்டு வரணும்னா பல்வேறு தியாகங்கள் பண்ணியிருக்கணும். ஒரு மிகப்பெரிய தலைவர்களை பின்பற்றி அரசியலில் உள்ள வந்தாதான் அந்த அரசியல் முறைப்படி அந்த நாகரிகம், அரசியல் எப்படிப்பட்டது, தொண்டர்களை எப்படி வழிநடத்தணும், மக்களிடம் எப்படி போயிட்டு அணுகணுங்கிற விஷயம்லாம் வந்து முதல்ல அரசியலா அதை கத்துக்கிட்டு ஒரு அரசியல் பாடம் கத்துக்கிட்டு தான் அரசியலுக்குள்ள வந்திருக்கணும். சினிமா படம் போன்று திடீர்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு சினிமா நடிகரை பார்க்கணுங்கிறதுக்காக பல லட்சம் பேர் அங்க கூடி ஒருத்தனுக்கு ஒருத்தன் செத்து போறதுங்கிறது வந்து அரசியல் நாகரிகமற்றது. விஜய் நிறைய கற்றுக்கொள்ளணும். ஃபர்ஸ்ட் முதல்ல அவர் வந்து அரசியல் பாடம் நடத்தணும். அவருடைய கட்சிக்காரர்களுக்கு, ரசிகர்களுக்கு அரசியல் பாடம் நடத்தணும். அதே போன்று விஜய் அரசியல் கத்துக்கணும்.
எம்ஜிஆர் காலம் மட்டும் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அண்ணா, அறிஞர் அண்ணாவை பார்த்து பின்பற்றி அவர் ஒரு நடிகர், மிகப்பெரிய நடிகர். மக்கள் இன்றும் வந்து எம்ஜிஆரை பற்றி எல்லாருமே பேசுறாங்க. இன்னைக்கும் மக்கள் வந்து எம்ஜிஆர் மனசுல நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எம்ஜிஆர் மனசுல மக்கள் மனசுல இருக்காருன்னு சொன்னா, அவர் பின்பற்றிய ஒரு தலைவர் அண்ணா, அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய ஒரு மிகப்பெரிய தலைவரை பின்பற்றி எம்ஜிஆர் நடிகரா இருந்தாலும் அவரை பின்பற்றி கட்சி ஆரம்பிச்சதுனால்தான் அவர் அழிந்தும் இந்த கட்சி இன்னமும் அவர் பெயர் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று கலைஞர், அதே போன்று நடிகர் வகையில பாத்தீங்கன்னா விஜயகாந்த் எடுத்துக்கங்க. விஜயகாந்தும் வந்து கலைஞர், எம்ஜிஆர் இவர்களை போன்ற அரசியல் நல்வழி நாயகர்களோடு பயணித்து அவர்கள் எப்படி அரசியல் செய்தார்கள், எப்படி மக்களை அணுகினார்கள், போராட்டம்னா என்ன, பரப்புரைனா எப்படி, பொதுக்கூட்டம்னா எப்படி, கட்சி எப்படி தொண்டர்களிடம் கொண்டு போய் செல்றது, தொண்டர்களை எப்படி நல்வழிப்படுத்துறதுங்கிறதெல்லாம் விஜயகாந்த் கையில் எடுத்ததுனால்தான் விஜயகாந்த் ஒரு அரசியல்ல மிக பெரும் ஆளுமையா தமிழ்நாட்டுல நிகழ்ந்தாரு, எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. இது போன்று அரசியல் என்றால் ஏதோ சினிமா படம் போன்று அப்படி வந்துட்டோம்னா ஒரு லட்சம் பேர் கூடிட்டாங்கன்னா நம்ம உடனே முதல்வராயிடுவோம் அப்படிங்கிற கனவு பெரிய மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் விஜயோடைய, நடிகர் விஜயோடைய கண்ணோட்டம். விஜய் அவர்கள் முதல்ல வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அரசியல் படம் கத்துக்கணும். முதல்ல நாகரிகமா அரசியல்ல எப்படி பேசணுங்கிறத கத்துக்கணும். எப்படி இதை போன்ற கூட்டங்கள்ல வந்து எப்படி நல்வழிப்படுத்துறது, இதை போன்ற விஷயங்களை அவர் முதல்ல அவரு கத்துக்கிட்டாதான் தொண்டனுக்கும் அந்த விஷயம் போய் சேரும். உதாரணத்துக்கு வந்துட்டு ஆஹ் கரூர் காவல்துறை வந்து நாங்க மூணு இடத்த கேட்டோம், எங்களுக்கு குறுகலான இடத்த கொடுத்தாங்க. சரி, கரூர் காவல் நிலையம் கொடுத்தா என்ன? இதுக்குதான் அந்த அரசியல், அந்த அரசியல் பார்வை, அந்த அரசியல் நாகரிகம், அரசியல் பாடம் இருந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இவங்க அடுத்தது என்ன பண்ணிருக்கணும், நேரா போகலாம், நீதிமன்றத்தை அணுகிருக்கலாம். எங்களுக்கு வந்து எங்க கட்சி தலைவரை போகிறதுக்கு நிறைய கூட்டம் வரும், இத்தனாயிரம் பேர் வருவாங்க, இத்தனை லட்சம் பேர் வருவாங்க, எங்களுக்கு இந்த இடம் சரி வராதுன்னு சொல்லி நீ நான் நீ நீதிமன்றத்தை நாடுனீங்கன்னா நீதி நீதிமன்றம் அந்த உத்தரவு கொடுத்திருக்கோம், நீங்க அடுத்தது நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இடத்தை நீங்க சரி பண்ணிருக்கலாம். அது இந்த ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம அவங்க எனக்கு கொடுத்தாங்க, அதனால நாங்க வச்சோம்.
ஓகே, இது இது வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டமான பேச்சு. இந்த பேச்சு இது எல்லாருமே சொல்றாங்க, இப்போ காவல்துறை திட்டம் போட்டு பண்ணிச்சு. நான் என்ன சொல்றேன், காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த மாதிரி கூட்டம் கூடுறத வந்துட்டு எப்படி அதை இது பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. இது மாதிரி ஒரு அரசியல், முதல்ல அரசியல், நான் அதுதான் சொல்ல வரேன். அடிக்கடி சொல்றது என்ன, விஜய் அரசியல் பாடம் கற்றுக்கொள்ளணும். முதல்ல அரசியல் பாடம் கற்றுக்கொண்டாதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். இவர் சினிமா படம் போன்று வந்து இது கொண்டு போலான்னா முடியாது. ஒவ்வொரு தலைவர்களையும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா அவர் வாழ்க்கையே தியாகம் பண்ணி தான் இன்னைக்கு வந்துட்டு அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. இந்த இந்த உச்சத்தை தொடர்றதுக்கெல்லாம் ஒவ்வொரு தலைவரும் திருமணமே பண்ணிக்காம ஒரு தலைவர் இன்னைக்கு அரசியல் கட்சியில அங்கீகாரம், கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குன்னு சொன்னா, ஏதோ ஒரு நாலு படம் நடிச்சுட்டோ அல்லது எங்கேயாவது ஒரு ஃபேமஸா இருந்துட்டு பல கோடியை சம்பாதிச்சு வச்சுட்டு திடீர்னு அவர் வந்து கட்சிக்கு வந்து இன்னைக்கு இத்தனை லட்சம் தொண்டரை வச்சு இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்க முடியாது. அவரும் பல தலைவர்களை பின்னோக்கி எல்லா கட்சி தலைவர்களோட உள்வாங்கி அவங்களுடைய கருத்தை உள்வாங்கி அவங்களோட பயணிச்சு அவங்க எப்படி எல்லாம் வழி நடத்துறாங்களோ அதை எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு தியாகம் பண்றது. திரு மு க ஸ்டாலின் அவரை கூட எடுத்துக்கங்க, அவர் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காருன்னு சொன்னா ஏதோ அவங்க அப்பா முதல்வரா இருந்தாரு, அவர் முதலமைச்சரா இருக்காருன்னா நம்ம உடனே சொல்லிட முடியாது. அவரும் பல்வேறு போராட்டங்கள்ல கலந்துகிட்டு ஏகப்பட்ட திமுக எடுக்கிற ஒவ்வொரு போராட்டத்திலையும் உயிரை கொடுக்கிற போராட்டத்துக்கெல்லாம் அவர் முன்னிருந்து நடத்தி அவரும் பல ஜெயிலுக்கு போய் அவரும் பல மாதங்கள் ஜெயில வந்து தண்டனை அனுபவிச்சுலாம் வெளில வந்ததெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு அவரு ஒரு மிகப்பெரிய நீங்க அரசியல் முதல்வரா ஆகிறதுக்கான முதலமைச்சரா ஆகிறதுங்கிறது வந்து அப்படி சடனா வந்துட்டு ஆகிறதுலாம் கிடையாது.
ஒரு முதல்வரா முதலமைச்சர்.
ஜெயலலிதாவே வச்சுக்கங்க, ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாங்க முதல்வரானதுக்கு அப்புறம். ஆனா அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுங்களா? அந்த கட்சியில, அந்த அரசியல்ல எத்தனை பேர் அவங்களை அசிங்கப்படுத்தினாங்க, எவ்வளவு பேர் அல்லல் படுத்தினாங்க, எவ்வளவு போராட்டத்துல உள்ள போனாங்க, சேலையை பிடிக்கலாம் இழுத்தாங்கன்னா ஒரு வரலாறு உண்டு. இது போன்ற வரலாறு எல்லாம் வந்து முதல்ல நீங்க படிக்கணும், இல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அரசியலுங்கிறது வந்துட்டு சும்மா இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு நூறு பேர் கூட்டிட்டா லட்சம் பேர் கூட்டிட்டா நம்ம வந்து முதல்வராக இல்லைங்கிற தவறான கனவை முதல்ல வந்து திரு விஜய் அவர்கள் வந்து நிற்கணும். எனக்கு என்னன்னா விஜய் அவருடைய ஆக்ட், அவருடைய நல்ல ஆக்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய அந்த படத்துல இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா நிஜ வாழ்க்கைங்கிறது அரசியலுங்கிறது வந்து சினிமா படம் மாதிரியான ஒரு அரசியல் கிடையாது. அவர் அந்த கண்ணோட்டத்தில் தான் இன்னமும் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்க. தொடர்ந்து பிரச்சாரம். முதல்ல கட்சி ஆரம்பிக்கணும்னா தொண்டர்களை கூப்பிடணும், கட்சி தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்போ நான் ஒரு ஒரு கேள்வி ஒண்ணும் இல்லை, இப்ப விஜய் அவர்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தொடர்ந்து அவர் பிரச்சாரத்தின் போது நான் பார்க்கிறேன், அவர் ஒண்டிதான் மேல இருந்து பேசிட்டு இருக்காரு. அவர் மட்டும் அவர் மட்டுமே வண்டி மேல இருந்துகிட்டு மிஸ்டர் சிஎம் ஆஹா ஓஹோ இப்படிலாம் ஒரு அதாவது ஒரு அரசியல் நாகரிகமா பேச்சு, அரசியல் நாகரிகமற்ற பேச்சு அதெல்லாம். ஒரு நாகரிகமா ஒருத்தவங்களை திட்டும் போது கூட அவங்க வந்து அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எப்படி பேசிட்டாரா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எடுத்த உடனே திட்டுறதுங்கிறது அது அரசியல் கிடையாது. இவர் ஒவ்வொரு பரப்புரையின் போதும் இவர் பார்க்க ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஒரு இப்ப எந்த கட்சி, இப்போ திமுக ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியா இருந்தாலும் சரிதான், இல்லை இதுக்கு முன்னாடி அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த ஒன்றிய செயலாளர்களை வந்து மேலே நிக்க வைத்து பேசுறது வழக்கம். அதுதான் அரசியல் நாகரிகமும் கூட. இவர் பரப்புரையின் போது ஒரு மாவட்ட செயலாளராவது மேலே கட்சிக்காரர்களை ஒரு மாவட்ட நீ முக்கியமா யாரா கூப்பிடுறியா இல்லையா, ஒரு மாவட்ட செயலாளர் உனக்கு பக்கத்துல நின்று அவர் அந்த இடத்துல நின்னா தானே வந்து மக்களுக்கு இவர் மாவட்ட செயலாளருங்கிறது தெரியும், மற்ற அதிகாரிக்கு தெரியும், மற்ற அரசியல்வாதிக்கு தெரியும். நீ மட்டுமே மேல நின்று நீங்கள் பேசி செல்வதுங்கிறது வந்து இதுதான் இந்த அரசியல் அடிப்படை விஷயங்கள்லாம் நிறைய வந்து விஜய் திரு விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அதை தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவர் இந்த அரசியல் நாகரிகம் இந்த அரசியல் எல்லாம் கற்றுக்கிட்டு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர் போயிருக்காது. இது உண்மையிலுமே இது வந்து கூட்ட நெரிசல் தான். ஏன்னா இவர் எட்டே கால் மணிக்கு நாமக்கல் வரன்றது, எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கல், குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு மணிக்காவது கரூர் வந்துடுவாருன்னு சொல்லிதான் இவர் அசைன்மெண்ட்ல தான் அங்க வந்துட்டு ஒன்பது மணிக்கே எல்லாருமே வந்து குவிச்சிட்டாங்க. இப்போ ஒன்பது மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் தண்ணி குடிக்க கூட நகர முடியாம அங்கேயே இருந்து மதிய சாப்பாடு எதுவுமே இல்லாம இருந்தா மயக்கம் ஏற்படதான் செய்யும். ஒருத்தங்க விழுந்தாலே இன்னொருத்தங்க தள்ளி தள்ளி விழுந்து ஒருத்தங்க மேல ஒருத்தங்க ஏறி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான். இப்ப அரசியல்ங்கிறது ஒரு எப்படி சொல்றது, இங்க தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு சினிமா மோகங்கிறது ஒரு பக்கம் இருக்கதான் செய்யுது.
தெரிந்தோ தெரியாமலே ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
ஆனா இரவே இவர் புறப்படும் போதே குறைஞ்சு ஒரு பத்து பேர் இறந்துட்டாங்கிற செய்தி அவருக்கு தெரியுது. இவர் சென்னைக்கே போயிருந்தாலும் கூட தன் தொண்டன் வந்து இறந்துட்டான், நம்மளை பார்க்க வந்துதான் இறந்துட்டான்னு சொல்லிட்டு இவர் உடனடியா வந்து களத்துல நின்றுக்கணும். ஆனா இவர் இல்லைன்னாலும் இவரோட இருக்கிற அடுத்த கட்ட நிலை தலைவர்கள்லாம் உள்ள வந்திருக்கணும். ஆனா யாருமே மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் யாருமே போய் யாரையுமே சந்திக்கல. வெறுமனேன்னு ஒரு அறிக்கை மட்டும் நான் இருபது லட்சம் ரூபா உயிரிழந்தவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு உயிருடைய விலை இருபது லட்சமா? அது அந்த உயிரை கொடுக்க முடியுமா? அல்லது அந்த குடும்பத்துல அவன் செத்துட்டான், அவன் தான் அந்த வீட்டுக்கு எதிர்காலமே, அவன் எதிர்காலம் அவங்க அவன் செத்துட்டான், அவன் குடும்பமே இன்னைக்கு போயிடுச்சு, அவங்களுக்கு எதிர்காலத்துல நீ ஃபுல்லா சாட்சி கொடுத்துட முடியுமா?
ஆக இறந்த உடனே நீ களத்துக்கும் வரல, அல்லது கட்சி தொண்டர்களையாவது, ஏங்க கட்சி ஆரம்பிச்சாலே பல வழக்குகளை சந்திச்சாகணும். இதை போன்ற வழக்குகளுக்கெல்லாம் நீ பயந்து போய் பதங்கினாவே மக்கள் எப்படி உன்னோட பின் வருவாங்க? எப்படி கட்சியை வந்து நீ நடத்த முடியும்? களத்துல நிக்கணும், மக்களுக்காக நீ நிக்கணும், அடிக்கிற அவன் வாங்கணும். இதெல்லாம் செய்தால்தான் நீ வந்துட்டு அரசியல் பண்ண முடியும். இன்னைக்கு ஏதோ இங்க இருக்கிற திமுக அதிமுக இவங்கெல்லாம் வந்துட்டு சடனா வந்துட்டு முதல்வர் ஆனது கிடையாது, இதை போன்ற எல்லாம் நடந்தது கிடையாது. ஜெயலலிதா கூடாத கூட்டமா திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்வராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் கூடாத கூட்டமா? இதுதான் அரசியல் நல்வழிப்படுத்துறது. ஒரு அரசியலை வந்து நல்வழிப்படுத்தணும். நீ நாளைக்கு பரப்புரைக்கு போறேன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உன் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அந்த இடம் சரியானதா, அங்க இருக்கிற நிர்வாகிகளை போட்டு நம்ம இப்படிதான் அடித்தரணும், நம்ம இப்படிதான் இருக்கணும், யாருக்கும் அடுத்த கட்சிக்காரர்களுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, நம்ம இந்த மாதிரி இருந்து நம்ம தலைவரை வழிநடத்தி நம்ம தலைவரை முதல்வராக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டை நீங்க என்ன பண்ணணும், நாலு நாளைக்கு முன்னாடியே அங்க நிர்வாகி போகணும், அங்க இருந்து அவங்களை எல்லாத்தையும் கட்டமைச்சு அங்க இருக்கிற நிர்வாகிகளை கூட்ட கட்டமைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்தா மட்டும்தானேங்க இந்த மாதிரிலாம் உயிரிழப்பு ஏற்படாது, நிறைய விஷயங்கள் ஏற்படாது. இன்னைக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சு முதல்லயே இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு, அப்ப இதுக்கப்புறம் கட்சிக்கு உள்ள வரணுமாங்கிறது சில பேர் யோசிக்கிற ஒரு வைக்கிற ஒரு நிலைமைதான் இன்னைக்கு தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. அதே மாரி இனியும் நீங்கள் இந்த கட்சியை கொண்டு செல்ல செல்ல இந்த பேச்சு தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கும். ஆக என்னை பொறுத்தளவு அரசியல் கட்சி என்பது சினிமா படம் அல்ல. ஒரு படத்துல மூன்று மணி நேரத்துல பதினஞ்சு நிமிஷத்துல முதல்வராகி மக்களுக்கு சேவை செய்யறது. அப்படியே கூட்டத்துல இப்ப நான் கேட்கிறேன், இவர் வந்துட்டு சினிமாவிலதான் ஒரு கூட்டத்துல அப்படியே இறங்கி அப்படியே எம்மா கூட்டமா இருந்தாலும் அப்படியே உள்ள போயிட்டு அப்படியே காப்பாத்தி வெளில கொண்டு வந்துருவாங்க. இப்ப நிஜ வாழ்க்கையில நேற்று நடந்ததே ஒரு சம்பவம், மயக்கம் போட்டா உள்ள ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது, மயக்கம் போட்டா எல்லாமே நடந்துச்சு. இவர் இறங்கி நாலு பேரை காப்பாத்திருக்க வேண்டியதுதானே? நீ காப்பாத்தவே வேணாம், நீ ஹாஸ்பிட்டல்ல போயிட்டா அவங்களுக்கு போயிட்டு ஆறுதலா நின்று இருந்தாலே அவங்களுக்கு பரவாயில்ல. நமக்கு ஒரு ஒரு அம்மா வந்துட்டு எங்க விஜய்ன்னு கேக்குது, அடிபட்டு உள்ள கிடந்தப்ப கூட அவ்வளவு வெறியா இருக்கிற தொண்டர்களை நல்வழிப்படுத்துறதுக்கு விஜய் திரு விஜய் அவர்கள் முதலில் அரசியல் பாடம் கற்பிக்க கத்துக்கணும். அவர் கத்துக்கிறது இல்லாம தொண்டர்களுக்கும் அரசியல் நல்வழிப்படுத்துறது என்னங்கிறத சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்தால் ஒழிய இந்த கட்சியை அவர் வழிநடத்த முடியும். இது சினிமா படம் போன்று கூட்டத்தை கூட்டுவதும், நீ கூட்டத்தை கூட்டிட்டா நமக்கு எல்லாமே இங்க நடந்துரும். நான் என்ன அரசியலுக்குள்ள போகல, திமுக இதுல எப்படி, பிஜேபி இதுல எப்படி, இந்த நிலைப்பாடுக்குள்ள நான் போகல. ஏன்னு கேட்டா அது நிறைய விஷயங்கள் உள்ள போகும் போக போக. என்னை பொறுத்தளவுக்கு திரு நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் கொடுக்கறது என்னன்னா, கட்சி முதல்ல அரசியல் படிங்கள். சினிமா படம் போன்றது கிடையாது அரசியல். அரசியல் என்பது மக்களிடம் போய் சேருவது என்பது ஏதோ சினிமா படத்துல இருக்கிற மாதிரி நம்ம சடனா போயிடலான்றதை மட்டும் மனசுல எண்ணாதீர்கள். இது சினிமா படம் அல்ல, நிஜ வாழ்க்கை. அரசியலை படியுங்கள், அரசியலை மற்றவருக்கும் சொல்லிக் கொடுங்கள். இன்னும் நான்கு தேர்தலுக்காவது நீங்க வந்து ஈடுபட்டால்தான் உங்களுக்கு அந்த அரசியல் அனுபவம் என்பது கிடைக்கும். வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதல்வர், ஓகே சரிதான். ஆனா அதுக்கான ஒரு களமை கள அமைப்பு எதுவுமே இல்லையே. உங்களோட பயணிக்கிற யாருக்கிட்டையுமே அந்த மாதிரியான ஒரு கள அமைப்பும் கிடையாது. அரசியல் என்பது ஒரு ஒரு அரசியலுடைய வாழ்க்கையை இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவருக்கு முன்னாடி திரு கருணாநிதி அவர்கள் அரசியல்லாம் எடுத்துக்கிட்டானே குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு, நாற்பது ஆண்டு, ஐம்பது ஆண்டு பொது வாழ்விலே அவங்கள தியாகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு எம்எல்ஏவே ஒரு முதலமைச்சரே ஆக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதே போன்று திரு மு க ஸ்டாலின் மட்டும் என்ன, அவரும் ஒரு அரை நூற்றாண்டை கடந்து பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு முதல்வராகிறதுக்கான ஒரு சூழல். அதே போன்று திரு திருமாவளவன், அதே போன்று வைகோ, இவரெல்லாம் அரை நூற்றாண்டு திருமாவளவன்லாம் திருமணமே பண்ணிக்காம தன்னுடைய வாழ்க்கையே அந்த மக்களுக்காக இழந்ததுனாலதான் இன்னைக்கு கட்சியின் அங்கீகாரம். அவர் என்ன பணமா வச்சிருந்தார், கோடிக்கணக்கில் பணமா இருந்துச்சு, இல்ல ஏதாவது படம் நடிச்சிருந்தாரா, இல்ல உலக வங்கியில ஏதாவது வேலை செஞ்சாரா, இல்ல பணம் எங்கேயாவது வந்துச்சா? தனி மனிதன், பேச்சுரிமை, அரசியல் நாகரிகம், அரசியலை படிச்சாரு. அரசியலை படிச்சதுனால இன்னைக்கு என்ன ஒண்ணு வேற எங்கிற ஒரு விஷயத்தினாலதான் அவரால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்தது மிகப்பெரிய விஷயம் தான். இது போன்று ஒவ்வொரு தலைவர்களையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெயலலிதாவில இருந்து காமராஜர் காலத்துல இருந்து கூட இன்னும் எத்தனையோ முதல்வரானதுலாம் வந்துட்டு சும்மா இருந்தவங்க அப்படி போயிட்டு வந்ததுல அப்படி முதல்வரானதெல்லாம் சரித்திரமே இல்லை. அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய அரை நூற்றாண்டு, கால் நூற்றாண்டு, அரை நூற்றாண்டை கடந்து தியாகம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி குடும்பத்தை தியாகம் பண்ணி வந்த தலைவர்கள் தான் இன்னைக்கு வந்து நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறது, மக்கள் மத்தியில பிரபலமா நிற்கிறதெல்லாம். நீங்க அப்படியே சினிமாவில் நடிச்சீங்க, செல்ல பிள்ளை வீட்டுல அப்பா சினிமா, நீங்க சினிமா. அரசியலுங்கிறது யாருக்கு ஓட்டு போடணும் என்னங்கிற அந்த நடைமுறை மட்டும்தான் உங்களுக்கு. அரசியலுங்கிறது நீங்க ஒரு பதினைந்து ஆண்டு காலம், பத்து ஆண்டு காலம் மக்கள் மத்தியில போய் நிக்கணும்.
மக்கள் மத்தியில போய் பல் என்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன என்ன பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் அப்படிதான் இருக்கு. சாலைகள் இல்லை, தண்ணீர் பிரச்சனை இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை. எதையாவது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி முதல்ல மக்கள்கிட்ட போராட்டத்தின் மூலியமா நீங்க உள்ள சென்றால் மட்டும்தான் கட்சியை வெளிப்படுத்த முடியும். உங்களுக்கு கூட்டம் கூடுதுங்கிறது, உங்களுக்கு நீங்க கூட்டத்தையே கூட்டுறதுக்கே லேட்டா வர்றது, இந்த கூட்டத்தை கூட்டுறதுங்கிறதுலாம் வந்து சினிமா மோகம் தான். இப்ப இந்த கூட்டம்லாம் இது அத்தனையும் அரசியலா மாறாது. ஆக இதை அரசியல் படுத்தணும்னா முதல் அடிப்படையான விஷயம் என்னன்னா மக்கள் போராட்டம், மக்கள் பிரச்சனையை நீங்க கையில எடுத்து அது சம்பந்தமா நீங்க களத்துல நின்னால் மட்டுமே தான் அரசியல்ல முன்னோக்கி செல்ல முடியும், முதல்வராக முடியும். சினிமா படம் போன்று உடனே நம்ம முதல்வராகணுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு கனவு. இதை கைவிடணும். இது போன்ற நிகழ்வு இனியும் நடக்காமல் இருக்கணும்னா தயவு செய்து நம்ம பரப்புரைங்கிற விஷயத்துல விட்டுட்டு முதல்ல அரசியல் பாடம் எடுக்க விஜய் அவர்கள் முன்வர வேண்டும். கட்சி தொண்டர்களுக்கும் அதே போன்று எடுத்து அவங்களையும் வந்துட்டு அரசியல் நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தால் தமிழகத்தில் அவர் முன்னோக்கி வர முடியும். இல்லை என்றால் சினிமா மோகம்தான். அதை தவிர்த்து இவரால் அரசியலில் மேலோங்கி கால் ஊன்ற முடியாது. எனவே அவர்களை குறை சொல்வதும் இவர்களை குறை சொல்வதும் விட்டுவிட்டு தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களை எப்படி நல்வழிப்படுத்தணும், நாம இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத விஜய் கையில் எடுத்தாருன்னா இனிமே கரூர் போன்ற சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஆகவே திரு விஜய் அவர்கள் அரசியல் பாடத்திற்கு கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அதன் மூலம் தமிழகத்தில் உள்ள லட்சாபாதி லட்ச தொண்டர்களுக்கு அவர் அரசியல் பாடம் எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.